நான் துபாயில் இருக்கும்போது ஒரு சகோதரரை என்னுடைய வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க. மரிய செல்வத்துக்கு தெரியுமான்னு தெரியல. அவர் ஒரு இஸ்லாம் மதத்தை சேர்ந்த ஒரு சகோதரர். ஒரு முப்பது முப்பத்தி மூணு வயது இருக்கும் அவருக்கு. அவங்க வந்து கேம்பில் அவர் நிறைய கேள்வி கேட்குறார். நம்ம கிறிஸ்துவ சகோதரர்கள் அங்கே கேம்பில், லேபர் கேம்பில் உள்ள சகோதரர்கிட்ட கிறிஸ்துவத்தை குறித்து நிறைய கேள்வி கேட்குறார். அப்போ என்கிட்ட வந்து சொன்னாங்க. நான் சொன்னேன், ஆர்கியூ பண்ணுற மாதிரி கேட்டால் தயவுசெய்து பேசாத விட்டுருங்க அப்படின்னு. அப்போது சகோதரர்கள் சொன்னாங்க, இவர் ஆர்கியூ பண்ணுற மாதிரி கேட்கல, இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொள்ளணும்னு கேட்குறாரு அப்படின்னாங்க. அப்போ சரி, உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லுங்கள், இல்லைன்னா ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு வாங்க, அவர்கிட்ட பேசலாம் அப்படின்னு. எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் வந்திருந்தார். வந்த அவர் ஜீசஸ்னால் யார், எதுக்கு நீங்கள் ஜீசஸ்ட்டை கும்பிட்றீங்க, எதுக்கு அவர் சிலுவையில் இறந்து போகிறாரு, சிலுவையில் செத்து போன ஒரு மனுஷனுக்கு ஏன் நீங்கள் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, சாதாரணமாக கேட்டார். நான் ஒரு மூன்று மணி நேரம் அவருடைய கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொல்லி முடித்தேன். எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லி முடித்த அப்புறம் அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு டென் மினிட்ஸ் சைலண்ட்டாக இருந்தார். ஒன்றுமே பேசலை, அப்படியே உட்காந்துட்டே இருந்தார். எனக்கு என்ன ஏன் இவ்வளோ யோசிக்கிறாரு, அப்படியே ஃப்ரோசன் ஸ்டேஜில் இருந்தார். முடித்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து சொன்ன மொதல் வார்த்தை என்ன தெரியுமா? நீ சொல்கிறது உண்மையாக இருந்தால் நீங்களாம் என்னையா பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டார். அவர் கேட்ட கேள்வி இதுதான். நீ சொல்கிற மாதிரி இவர் உண்மையான கடவுளாக இருந்தால் நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க இந்த உலகத்தில்? ஒரு இஸ்லாமிய சகோதரர் என்னை பார்த்து கேட்ட ஒரு கேள்வி. இப்பேற்பட்ட கடவுளை கையில் வைத்துக்கொண்டு நாம் என்ன செஞ்சிட்டு இருக்கோம்? உண்மையான கடவுள் யாருன்னு தெரியாதவன் என்னென்னமோ பண்ணுறான். என் வாழ்க்கையில் எனக்கு மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருந்த அவர் கேட்டது. நான் ஒரு முறை ஒரு என்னுடைய ஆஃபீஸில் வேலை செய்கிற ஒரு சகோதரர் மூலமாக நான் ஒரு இன்னொரு சபைக்கு ஒரு நாள் போயிருந்தேன். அங்கே ஏதோ ஒரு கனடாவிலேருந்து ஒரு பாஸ்டர் வந்திருக்கிறாருன்னு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிட்டார். சரி, நானும் பார்க்க போகலான்னு போனேன். அவர் பேசிகிட்டே இருக்கும்போது ஒவ்வொருத்தரையும் கேட்டார், எந்தெந்த இடத்துலேருந்து வந்திருக்கீங்க? என்னைய கேட்டார். நான் இப்போ தமிழ்நாடுன்னு. Oh, you are very very blessed, புனித தோமையார் வந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க, நமக்கு எப்படி இருக்கும், ரொம்ப சந்தோஷம் எனக்கு, அப்படியா நம்மளை இப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு. அடுத்த கேள்வி என்ன தெரியுமா கேட்டார்? அவர் ஒரு சீக்கியர். இந்த சீக்கியர் தெரியும் இல்லையா, சீக்கிய ம மதத்தை சேர்ந்தவங்க. என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார், ரெண்டாயிரம் வருஷம் என்னையா பண்ணீங்க நீங்கள், எங்களுக்கு இப்போ தான் இயேசு கிறிஸ்துனா யாருன்னே தெரியுது. அவர் கேட்ட கேள்வியில் நியாயம் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? தோமையார் வந்தார், நம்ம பெருமையாக பேசுகிறோம், தோமையார் கல்லறைக்கு போகிறோம், எல்லாம் பண்ணுறோம். என்ன பண்ண நம்ம கிறிஸ்துவத்தை நம்ம பரப்பணுமா? இன்னும் நேரத்தில் இயேசு கிறிஸ்துன்னு யாருன்னு தெரியாத மக்கள் இருக்கிறாங்க.